வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to the my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்து இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஏஎஸ்எஃப்ல எஃப்யூகான் இந்த ப்ராடக்ட்டை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறோம். இந்த ப்ராடக்ட் என்னென்ன கிராப்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், எத்தனை எம்எல் டோசேஜ்ல யூஸ் பண்ணலாம், என்னென்ன பிரச்சனைக்கு கேக்குது அப்படின்றத ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம இப்ப பார்க்கலாம். பிஏஎஸ்எஃப்ல எஃபிகான் இது பாத்தீங்கன்னா டிம்ப்ரோ ஃபைரிடாக்ஸ் நூத்தி இருபது ஜிஎல்எஸ்எல் மூலக்கூறுல வந்து இந்த எஃபிகான் வந்து வருது. இது வந்து என்னென்ன பேக்கேஜ்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது எம்எல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது எம்எல் பேக்கேஜ்ல வந்து வருது. இத என்னென்ன கிராப்ஸுக்கு வந்து பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து கத்திரிக்காய்க்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பருத்திக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தக்காளிக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளரி இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது முக்கியமா இந்த எஃபிகான்ல என்னென்ன பிரச்சனைக்கு கேட்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுவானி அதுக்கு கேட்கும், தத்துப்பூச்சிக்கு கேட்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளை ஈக்கு கேட்கும். நம்ம வந்து இந்த மூணு மேஜரா இந்த மூணு பிரச்சனை இருக்கிற தோட்டத்துல நம்ம எல்லாம் இதை தவிர்த்து நம்ம எல்லா தோட்டத்திலயுமே யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா கொடி வகை கொடி வகை பயிர்ல பாத்தீங்கன்னா அந்த அசுவனி தத்துப்பூச்சி வந்து ரொம்ப அதிகமா வரும். அதுக்கு வந்து நம்ம தாராளமா இந்த எஃபிகானை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம மிளகாயில பாத்தீங்கன்னா அதிகமான இந்த வால்பேன்லாம் வந்து அதிகமா வரும். அந்த வால்பேனுக்கும் நம்ம இந்த எஃபிகானை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த தத்துப்பூச்சிக்கு. இது இந்த தத்துப்பூச்சி நம்ம எல்லா கிராப்ஸ்லயுமே வரக்கூடிய எல்லா கிராப்ஸ்லயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே மல்லிகை பாத்தீங்கன்னா நமக்கு இந்த தத்துப்பூச்சி, வெள்ளை கொசு, அந்த பேனு, கோழி பேன் சொல்லுவாங்க, அந்த கோழி பேனு, கொசு இதெல்லாம் வந்து வரும் அப்படின்ற பட்சத்துலயும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா கத்திரியில பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான கொசுக்கள் வந்து அதிகமா வரும், பேன்களும் ரொம்ப அதிகமா வரும். இப்ப இலை பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பச்சை பச்சையா இந்த தத்துப்பூச்சி பேன்கள் வந்து நிறைய இருக்கும் கத்திரி செடியில. நம்ம கத்திரி செடிக்கு தாராளமா இந்த எஃபிகானை வந்து நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்க ஒரு லிட்டருக்கு டூ எம்எல் தாராளமா நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா பிஏஎஸ்எஃப்ன்றதுனால கேரண்டியா இருக்கும் ரிசல்ட். அது இல்லாம நம்ம கத்திரியில நல்ல ரிசல்ட் இப்போ அதிகமா வந்து நம்ம கிட்ட மூவ்மெண்ட்ல இருக்கு. அது இது காஸ்ட்டும் கொஞ்சம், ஏன்னா பிஏஎஸ்எஃப்ன்றதுனால கொஞ்சம் காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமா வரும். அதனால நீங்க இதை யூஸ் பண்ணுங்க. இல்ல ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ணிருந்தீங்க, இந்த ரிசல்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அதை பார்த்து தான் நிறைய பேர் வந்து இதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா தாராளமா நம்ம கிட்ட கொரியர் அவைலபிலிட்டி இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க கொரியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்றேங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். See you, bye.